Dear friends, welcome to AMUTHAMOZHI channel. இந்த வருஷம், அதாவது 2021வது வருஷம், மனித குலம் அழிவுக்கான துவக்கமா இருக்கும். பெரிய அளவுல பஞ்சம், மிகப்பெரிய விண்கலம் பூமியை தாக்கும், இது போல சம்பவங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பிரெஞ்சு அஸ்ட்ராலஜரான NOSTRADAMUS 465 வருஷத்துக்கு முன்னாடியே கணிச்சிருக்காரு. ஐரோப்பிய நாடான பிரெஞ்சை சேர்ந்த மைக்கேல் NOSTRADAMUS 15வது நூற்றாண்டுல வாழ்ந்த மிகப்பெரிய astrologer அப்படிங்கறத யாராலையுமே மறுக்க முடியாதுங்க. அவர் 3797வது ஆண்டு வரைக்கும் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி 4 வரி பாடல் மூலமா எழுதியிருக்கிறதா சொல்றாங்க. இந்த பாடல்ல மனித குலத்தினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தியும் குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. கடந்த 1955வது வருஷம் அவர் வெளியிட்ட பல பாடல்கள் அடங்கிய நூல் பல ஆச்சரியங்களை உள்ளடக்கியிருக்கு அப்படிங்கறத யாராலையும் மறுக்க முடியாது. அமெரிக்க அதிபராக இருந்த ஜான் எஃப் கென்னடி சுட்டுக் கொல்லப்பட்டது, அமெரிக்கால செப்டம்பர் 11 தாக்குதல் நடக்கும், ஹிட்லரோட வளர்ச்சி, இது மாதிரியான பல முக்கியமான ஆச்சரியங்கள் தரக்கூடிய விஷயங்களை அவர் குறிப்பா எழுதியிருக்காரு. அந்த குறிப்புகள் எல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியணும். ஆனா கரண்ட் இயரான 2021வது வருஷம் அவர் 465 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கணிச்சு எழுதியிருக்கிறது அச்சத்தை ஏற்படுத்துறதா தாங்க இருக்கு. சக மனிதர்களை வேட்டையாடி பேய்களை போல மனிதர்கள் மாறுவதா கூறக்கூடிய ஒரு கற்பனையான கதாபாத்திரமான ஜாம்பியாக மக்கள் மாறுவாங்க. ஒரு நாட்டினுடைய விஞ்ஞானிகள் உயிரியல் ஆயுதங்களை உருவாக்கி மனித குல அழிவுக்கான துவக்கத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லியும் கணிச்சிருக்காருங்க. மனித குலம் அழிவுக்கான துவக்கமா பெருந்தொற்றுகள் பரவும், கடும் பஞ்சம் ஏற்படும், மிகப்பெரிய பூகங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியெல்லாம் எழுதியிருக்கிறதா சொல்றாங்க. அளவுல பெரியதாகவும் மிகுந்த ஒளியோட கூடிய வால் நட்சத்திரம் போன்ற ஒரு விண்கல் பூமியை தாக்கக்கூடும், அமெரிக்கால இருக்கக்கூடிய கலிபோர்னியா பகுதியில கடும் பூகம்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பல விதமான அச்சங்களை உருவாக்கக்கூடிய கணிப்புகள் அதுல இடம்பெற்றிருக்கு. இது வரைக்கும் கேட்டதை எல்லாமே நீங்க ஒரு பீதியோட பயத்தோடய கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. எனக்கு இதை ரெக்கார்ட் பண்ணும்போது கூட அப்படிதாங்க இருந்தது. அச்சச்சோ, இவ்வளவு நெகட்டிவான விஷயங்களை நம்ம பதிவு பண்றோமே, இந்த நியூ இயருக்கு எவ்வளோ பாசிட்டிவான விஷயங்களை சொல்லணும். ஏற்கனவே சனி பயிற்சி, குரு பயிற்சி, ஆண்டு வருஷ பலன் இதெல்லாம் போட்டு குழப்பிட்டு உட்கார்ந்துருப்போம் இல்லைங்களா? இப்பதாங்க ஹைலைட்டான ஒரு விஷயத்தையே நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அவருடைய கணிப்புகளை இதுவரைக்கும் ஆய்வு செஞ்ச வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க, இந்த கணிப்புகள் பெரும்பாலானவை தெளிவற்றதா இருக்கு, நிறைய பேர்னால ரீட் பண்ணவே முடியல. அவர் சொன்ன 1000 விஷயம் சொல்லியிருந்தா அதுல ஒரு 60 விஷயம் நடந்திருக்குங்க.
எப்பயுமே ஜோசியம் பார்க்குற அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாருமே என்ன சொல்றாங்க, இது நடக்கும், நடக்கிறதுக்கான 90% சான்சஸ் இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி யாராலையும், ஏன் கடவுளால கூட சொல்ல முடியாதுங்க. எல்லாமே சில விதமான கால நியதிகளுக்கு உட்பட்டு தான் இந்த பூமி சக்கரமே சுழண்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் NOSTRADAMUS யாருன்னு நிறைய பேருக்கு தெரியாது, அவர் எழுதின புத்தகம் எங்க இருக்குன்னு தெரியாது, இதுல இருக்கக்கூடிய குறிப்புகள்லாம் எந்த லாங்குவேஜ்ல இருக்கு, அதை யார் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றாங்க, எதுவுமே தெரியாது. ஆனா கடைக்கோடி மனிதர்கள் வரைக்கும் அவரை பத்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக நம்மள ஒரு டென்ஷன்லயே வச்சிருக்கணும், பிரேக்கிங் நியூஸ் கொடுக்கணும், ஒரு பய உணர்வை மக்கள் கிட்ட தூண்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேக் நியூஸை பரப்புறது தாங்க இன்னைக்கு பாப்புலரான ஒரு விஷயம். ஹிந்துல கூட ஒரு ஆர்டிக்கல் படிச்சேன், the joy of spreading fake news. அதாவது ஒரு ரூமரை பரப்பி பரப்பி மக்களை ஒரு டென்ஷனோட எட்ஜுக்கு கொண்டு போய் வச்சு அதை பாக்குறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு மனிதனும் ஜாம்பியாலாம் கண்டிப்பா மாற மாட்டாங்கங்க. அன்பும் சகோதரத்துவமும் இருக்கிற வரைக்கும் ஒருத்தரை ஒருத்தர் காப்பாத்துவாங்க. கஷ்டமே வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவணும் அப்படின்னு சொன்னா எந்த ஒரு கஷ்டமுமே நம்மளை பார்த்து பின்வாங்கி போயிடும் friends. So be positive, be bold. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் என்னைய நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு இன்ஸ்பயர் பண்ணுது. Bye friends.